நம்ம தினம் நம்ம போட்டிருக்க உடைகளை மாற்றுவோம். நாம் வேறு, நம்ம உடைகள் வேறு. அதே மாதிரி தான் நாம் இந்த உடம்பு இல்லைன்னு வேத நூல்கள் சொல்லுது. இந்த உடம்பும் ஒரு உரை தான். அப்போ நம்ம என்ன? நம்ம இந்த உடம்புக்குள்ளே இருக்க ஆத்மா. நம்ம உடம்போட உயரம், நிறம், எடை இதெல்லாம் தெரிஞ்சு வச்சுருக்கோம். நம்ம வேத நூல்கள் நாம் இந்த உடம்பு இல்லை, அதுக்குள்ளே இருக்க ஆத்மான்னு சொல்கிறப்போ அந்த ஆத்மாவை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணும் இல்லையா? நம்ம கும்பிடுற இறைவன் தான் நமக்குள்ள ஆத்மாவாக இருக்கார். எப்படி இறைவனுக்கு ஒரு துவக்கமும் முடிவும் இல்லையோ அப்படி நமக்குள்ளே இருக்க ஆத்மாவுக்கும் பிறப்போ இறப்போ இல்லை. இது வரைக்கும் செடிகள், மிருகங்கள், மனுஷங்கள்னு எண்ணற்ற உடல்களை எடுத்திருக்கோம். கிருஷ்ணர் கீதையில் 13வது அத்தியாயத்தில் 32வது ஸ்லோகத்தில் எந்தவித தொடக்கமும் இல்லாத பரமாத்மா, எந்தவித குணங்களும் இல்லாத பரமாத்மா, எல்லா உடல்கள்லையும் நிலைச்சிருக்க பரமாத்மா எந்த செயல்களையும் செய்யாது, எந்த செயல்களாலையும் பாதிக்கப்படாதுன்னு சொல்லியிருப்பார். படைக்கும் கடவுள் பிரம்மதேவரில் ஆரம்பித்து ஒரு சின்ன எறும்பு வரைக்கும் எல்லாருக்குள்ளேயும் இருக்க ஆன்மா ஒன்னே தான். எப்படி வெயிலில் வச்சிருக்க தண்ணி நிரப்பிய பானைகள் 10லையும் வானத்தில் இருக்க அந்த ஒரு சூரியன் பிரதிபலிக்குமோ அப்படித்தான் நம்ம எல்லாருக்குள்ளேயும் இருக்க ஆன்மா அந்த ஒரு இறைவனோட ஸ்வரூபம். எப்பேற்பட்ட கெட்ட குணங்கள் நிறைஞ்ச மனுஷனுக்குள்ளே இருந்தாலும் ஆத்மா எப்போவுமே தூய்மையானது. அதுக்கு குணங்கள் கிடையாது. அதுக்கு எது மேலேயும் பற்றுதல் இல்லை. திரை எப்படி அது மேலே ஓடுற காட்சிகள்னால பாதிப்படையாதோ அப்படி ஆன்மாவும் எந்த செயல்கள்னாலையும் பாதிப்படையாது. நம்மளை சுற்றி நடக்கிற நிகழ்ச்சிகள்னால நம்ம மனசு தான் பாதிப்படையும். நாம் எப்படி நம்ம உடல் இல்லையோ அப்படி நாம் நம்ம மனசும் இல்லை. சரி, நம்ம உடம்புன்னே நம்மளை நினச்சிக்குவோமே, ஏன் திடீர்னு நம்மளை இதுக்குள்ளே இருக்க ஆத்மான்னு நினைக்கணும்? நம்மளை நம்ம உடம்போடு அடையாளப்படுத்திக்கிற வரைக்கும் நமக்கு இன்பங்களும் துன்பங்களும் தொடரும். நம்மளை ஆத்மாவோடு அடையாளப்படுத்திக்கிறப்போ நமக்குள்ள பேரானந்தமும் பேரமைதியும் இருக்கும். நம்ம ஆத்மாவாக உணராத வரைக்கும் நம்ம சந்தோஷத்தை தேடி அலையணும், சந்தோஷத்துக்காக ஒவ்வொரு செயலையும் செய்யணும், சந்தோஷத்துக்காக வெளியுலக பொருட்களையும் மற்ற மனுஷங்களையும் சார்ந்திருக்கணும். ஆனால் நம்மளை ஆத்மான்னு உணர்ந்ததுக்கு அப்புறம் செய்கிற செயல்கள் ஆனந்தத்திலிருந்து உருவானதாக இருக்கும், ஆனந்தத்தை தேடி இருக்காது. அதனால இன்னையிலிருந்து நமக்குள்ள இறைவன் ஆத்மாவாக இருக்கார், அதுதான் நம்மன்னு சிந்திப்போம். இந்த உடம்புக்கு வர்ற இன்ப துன்பங்களை வேறு ஒரு மனுஷனாக இருந்து பார்ப்போம். என்ன வேலை செஞ்சாலும் நமக்குள்ளே இருக்க இறைவனை சிந்தையில் வச்சுக்குவோம். அதுவே நமக்கு பேரானந்தத்தை தரும். வேற ஒரு செடியோ மரமோ மிருகமோ மனுஷங்களையோ பார்க்குறப்போ அவங்க உடலை விட்டுட்டு அவங்களுக்குள்ள இருக்க ஆத்மாவை பார்த்து பழகுவோம். இதைத்தான் சான்றோர்கள் சம தரிசனம்னு சொன்னாங்க.